நடுக்கடலில் தத்தளித்த தொன்னூற்றி ஏழு அகதிகளை ஸ்பெயின் நாட்டு தன்னார்வ அமைப்பினர் பத்திரமாக மீட்டனர். கேமரூன் மற்றும் கினியாவைச் சேர்ந்த அகதிகள் இரண்டு படகுகளில் இத்தாலிய தீவான லம்பேடுசாவின் தெற்கு கடற்கரை பகுதியில் குடியேறுவதற்காக சென்றபோது நடுக்கடலில் சிக்கி தவித்தனர். குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்டவர்கள் இரவில் கடலில் தத்தளிப்பதை அறிந்த ஸ்பெயின் மீட்பு படையினர் சிறிய கப்பலில் அங்கு விரைந்து அனைவருக்கும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கி இரு படகுகளில் இருந்த தொன்னூற்றி ஏழு அகதிகளை பத்திரமாக மீட்டனர். அவர்களுக்கு உணவு, உடைகள் உள்ளிட்டவை அளித்து மற்றொரு கப்பலை வரவழைத்து பாதுகாப்பாக அழைத்துச் சென்றனர். இதனால் மீட்கப்பட்ட அகதிகள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.